அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. இந்தியாவின் கடற்கரை, பம்பாய், தாயகம், பிறந்தகம். கமால் லக்னோ வந்து சேர்ந்தான். குல்பிசான் மாளிகைக்கு சென்று பார்த்தபோது ஊர் மாறியிருப்பது தெரிந்தது. தோட்டத்து மரங்கள் எரிக்கப்பட்டிருந்தன. செடிகள் காய்ந்து கிடந்தன. புல்வெளி எங்கும் முட்புதர்கள். கார் செட்டும் குதிரைலாயமும் பல பொருள் கிடங்குகளாகியிருந்தன. பாகிஸ்தானத்திற்கு போகிற உறவினர்கள் பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு போன பொருள்கள் கிடங்கில் அடைந்திருக்கின்றன. கில அத்தை சொன்ன தகவல். பணியாட்கள் விடுதிகள் வெறிச்சோடி கிடந்தன. கமாலின் கண்கள் கங்காதீனை தேடின. கதீர் கம்ரூன் இருவரையும் தேடின. ஹுசைனியின் மனைவியையும் ராமவதாரின் மனைவியையும் பெயர் சொல்லி விழித்துப் பார்த்தான். யாரும் கிடைக்கவில்லை. உளம் சாம்பி தன் அறைக்குள் வந்து கட்டிலில் படுத்து ரகசியமாக விம்மியழுதான். உலகமென்னவோ அதேதான். குல்பிசான், லக்னோ, உற்றா உறவினர்கள் எல்லாம் பழைய மாதிரியே. நான் தான் மாறிவிட்டேனா? என் தந்தையின் இந்த வறிய நிலையைக் கண்டு உணர்ச்சி வசப்பட்டு வருந்துகிறேனா? இளமை பருவம் முழுவதும் ஜமீன்தாரி ஒழிப்புக்காக, பொது உடைமைக்காக பாடுபட்டேன். மாலையில் அப்பி தஹ்மீனா சொன்னாள், பெரிய பெரிய சமஸ்தானங்கள் பறிபோய்விட்டன. நாம் எந்த மூலைக்கு? சொத்துக்கள் எல்லாம் கரைந்து தாழ்ந்த நிலைக்கு வந்தவர்களின் பட்டியலை உம்மா ஒப்பித்தாள். இனி என்ன தீர்மானம்? இங்கே கர்பலாவில் இருப்பதா இல்லை பாகிஸ்தானா? கமால் தந்தையிடம் கேட்டான். இங்கேயே இருப்போமே, நாம் நாடோடிகளா என்ன? தன்னம்பிக்கையோடு சொன்னார் தந்தை. கமால் திகைத்தான். ஆனால் நீங்கள் முஸ்லிம் லீகில் வெகு மும்முரமாக ஈடுபட்டிருந்தீர்களே. ஆமாம், அதனால் என்ன? பாகிஸ்தான் ஏற்பட்டு விட்டது, நல்லதாயிற்று. அதற்காக நாமும் இங்கிருந்து ஓடிவிட வேண்டுமா? அதாவது பாகிஸ்தானை தன் பிரிய நாடாக கருதினாலும் அங்கே போயிருக்க நீங்கள் விருப்பப்படவில்லை. இந்த தள்ளாத வயதில் அங்கே போய் ஏன் அல்லல்பட வேண்டும் என்கிற அலுப்பா? அல்லது இந்தியாவின் மீது இருக்கிற தாயகப்பற்றுதலா? ஏன் இந்தியாவை துறக்க மனம் வரவில்லை உங்களுக்கு? அடப்போடா, உன்னோடு யார் வாதாடுவது? எப்போதுமே நீ ஏடாகூடம்தான். நவாப் சாஹப் பதில் சொல்லிவிட்டார். அம்மா பேகம் முறை வந்தது. முறையிட்டாள். இனி கராச்சிக்கு போய் என்ன செய்வது? ஆமீர் ரசாவுக்கு பெண் கொடுத்து மாமியார் என்கிற முறையிலே மருமகன் வீட்டிலேயே போய் உட்கார வழியில்லை. இங்கே நமக்கென்று ஒரு வீடாவது இருக்கிறதே. இருந்தாலும் என் மனசு இங்கே ஈடுபட மாட்டேன் என்கிறதே. சில தினங்களுக்கு பிறகு கமால் மிக முனைந்து வேலைக்கு முயற்சி செய்தான். அவனிடம் பல பட்டங்கள் இருந்தன. டிரினிட்டி காலேஜில் கேம்பிரிட்ஜ் பட்டங்கள், பல வருடங்கள் இங்கிலாந்தில் பிரபல லாபரேட்டரியில் பணிபுரிந்த அனுபவம். தாய்நாட்டுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்று பிரிட்டனில் கிடைத்த வேலையை துறந்துவிட்டு இந்தியா வந்து சேர்ந்திருக்கிறான். ஆறு மாதங்கள் ஓடிவிட்டன. தில்லியின் மூலை முடுக்குகளிலெல்லாம் ஏறி இறங்கி பார்த்துவிட்டு பித்து பிடித்தவன் போல் ஆனதுதான் மிச்சம்.
பிள்ளையாண்டான், யாராவது மினிஸ்டரை பாரேன், சிபாரிசு செய்யச் சொல்லேன். தந்தை யோசனை கூறினார். சிபாரிசுக்கு நான் செத்தாலும் போக மாட்டேன். என் குவாலிஃபிகேஷனில் எனக்கு நம்பிக்கை இல்லையா? சிபாரிசுக்கு திரிவானேன்? ரோசப்பட்டான். இப்போது நாள் முழுவதும் குல்பிசான் மாளிகையில் முடங்கி கிடக்கிறான். மனதிருந்தால் தலையத்திற்கு கடிதம் எழுதுகிறான். ஒவ்வொரு கடிதத்திலும், இந்தியாவுக்கு வரவே வராதே, அங்கேயே முடிந்த வரைக்கும் இருந்து கொண்டிரு, இங்கே வந்தால் என்னைப் போலவே நிராதரவாக தவிக்க வேண்டி வரும் என்று எழுதத் தவறுவதில்லை. தலையத் பதில் எழுதுவாள். உனக்கு புத்தி பேதலித்து விட்டதா? துணிச்சல், போராட்ட உணர்வு எல்லாம் எங்கே தொலைத்தாய்? இதுதானே செயலூக்கத்திற்கு தக்க வாய்ப்பு. கூலி வேலை செய், ஏர்பிடித்து உழு. புரட்சியை எதிர்கொள்வது இந்த வகையில்தானே. இதையெல்லாம் விட்டு நீ இன்பக் கனவு கண்டு கொண்டிருக்கிறாயே. அப்படியானால் பாகிஸ்தானுக்கு போய்ச் சேர். அங்கே போனாயானால் நான் முகத்திலேயே விழிக்க மாட்டேன். இப்படியே கடிதம் வரும். பெண்களுக்கு துணிவு அதிகமா அல்லது உயர்ந்த ஆதர்சவாதிகளோ? எப்படி இருந்தாலும் தலையத்தின் கடிதங்கள் கமாலுக்கு ஆறுதல் அளித்தன. கௌதமன் நியூயார்க்கிலிருந்து கமாலுக்கு தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டிருந்தான். கமால் அவனுக்கு பதிலே போடவில்லை. என்ன எழுதுவது? ஹரிசங்கர் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்து விட்டான். பெங்களூரில் அவனுக்கு வேலை கிடைத்து விட்டது. அவனுக்கும் கமால் கடிதம் எழுதவில்லை. பெரிய அண்ணன் ஆமீர் ரசா கராச்சியிலிருந்து வற்புறுத்தி எழுதியிருந்தார். இங்கே உடனே வந்து சேர், பெரிய வேலைகள் இங்கே காத்திருக்கின்றன. நீ வந்து சேர வேண்டியதுதான், உடனே கிடைத்துவிடும். பிடிவாதத்தை விட்டுத் தொலை. பிறகு பெரியண்ணனின் கடிதங்களை பிரித்துக்கூட பார்ப்பதில்லை என்னும் நிலைக்கு வந்தான் கமால். சில மாதங்களுக்கு பிறகு பாரபங்கி கல்லூரியில் தற்காலிக வேலை கிடைத்தது. ஆனால் வேறொரு தொல்லை முளைத்தது. ஆமீர் ரசா பாகிஸ்தானியாகிவிட்டார். குல்பிசான் மாளிகையில் அவருக்கும் பிதுர்ராஜித உரிமை உண்டு. இதனால் கஸ்டோடியன் தகராறு செய்து நவாப் சாஹிப்பிற்கு கமாலின் தந்தைக்கு மாளிகையில் உரிமை இல்லை என்று தீர்ப்பளித்து விட்டார். இதை எதிர்த்து நவாப் சாஹிப் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதற்காக கமால் கோர்ட்டுக்கும் வக்கீல் வீட்டுக்கும் அலைந்தான். அவன் பேச்சில் கடுமை புகுந்து விட்டது. மிக குறைவாகச் சிரிப்பான். கலகலப்பு, அரட்டை, ரகளை, அட்டகாசமெல்லாம் இருந்த இடம் தெரியவில்லை. பூர்சுவா பிள்ளை பெரிய புரட்சியாளராக இருந்தார். இப்போது நிஜமாகவே புரட்சி செய்து காட்ட வேண்டிய தருணம் வந்ததும் ஜகா வாங்குகிறார். காஃபி ஹவுஸில் சில தோழர்கள் பேசிக்கொண்டார்கள். ஹுசைனையும் அவன் பீவியும் ஆமீர் ரசாவின் மனைவியுடன் கராச்சிக்கு போய்விட்டார்கள். கதீர், கம்ரூன் இருவரும் முன்பே காரை விற்றதுமே சொந்த கிராமத்துக்கு போய்விட்டார்கள். ஒரு நாள் கமால் எப்போதும் போல் தில்லியில் பேலே ரோடில் தங்கியிருந்தான். ஏதோ வேலைக்கு விண்ணப்பம் எழுதி தபாலில் போடப் போய்க் கொண்டிருந்தான். வழியில் தாமஸ் எட்கின்ஸ் எதிர்பட்டான். கப்பலில் சகபிராணியாக இருந்தவன். ஹலோ, இங்கே எப்படி? கமால் கேட்டான். இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். தென்னிந்தியா, வங்காளம், அஸ்ஸாம், ஒரிசா எல்லாம் பார்த்தாகிவிட்டது. இனி ராஜஸ்தான் போகப் போகிறேன்.
நீ தில்லியை சுற்றி பார்த்தாயா? இன்னும் இல்லை. எங்களுடைய ராஷ்டிரபதி பவன் பார்த்தாயா? கமால் கர்வத்துடன் கேட்டான். மேலும் புதுதில்லியின் நவீன கட்டடங்கள் நவபாரதத்தின் எடுத்துக்காட்டுகள். அப்புறம் ராஜ்காட், அப்புறம் பழைய கமாலாக மாறிவிட்டான். அதே கலகலப்பு, கவலையின்மை. இந்தியாவின் உத்வேகமுள்ள குடிமகன். தில்லியின் எல்லா பகுதிகளையும் தாமசுக்கு சுற்றி காண்பித்தான். மிக உற்சாகமாக இருந்தான். இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஆல்ப்ஸில் அமர்ந்து காஃபி குடிக்கும் போது தாமஸ் கேட்டான். ஒன்றும் இல்லை, வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன், கவலைப்படாமல் சொன்னான். வேலை இல்லாமை இந்த தேசத்தின் மிகப்பெரிய பிரச்சனை. எல்லோருக்கும் தான், எனக்கு மட்டுமில்லையே. நல்ல காலம் வரும்போது எல்லோருக்குமாக வரும். அது இது இந்து வீடு, இது முஸ்லிம் வீடு என்று பார்க்காது. நாங்கள் எல்லோருமே ஒன்றாக மூழ்வோம், ஒன்றாக எழுவோம். ஆனால் நீ நவாப் வீட்டு பிள்ளை, கூலி வேலை செய்ய மாட்டாய். நீ தன்னைத்தானே டி கிளாஸ் ஆக்கிக் கொள்ள இயலாதவன். கூட வந்த குல்சன் சொன்னான். இது தவறு. அப்படியானால் என்னுடன் வந்து டிராக்டர் ஓட்டு. எனக்கு பழக்கமாக இருந்தால் நிச்சயம் ஓட்டுவேன். பயிற்சியே பெறவில்லையே. வீணாக எட்டு வருட காலம் நியூக்ளியர் பிசிக்ஸில் பால்படுத்தி விட்டேனே என்று வருந்துகிறேன். பாகிஸ்தானில் சயின்ஸ் படித்தவர்களுக்கு ஏகப்பட்ட கிராக்கியாமே. அங்கே போயேன், இங்கே ஏன் அவதிப்படுகிறாய்? குல்சன் அறிவுறுத்தினான். நிச்சயம் இப்படி சொல்கிறாயா? கமால் திகைத்தான். நிச்சயம், வேறு வழி? குல்சன் அமைதியாகச் சொன்னான். கடைசியில் கமால் தில்லிக்குச் சென்று விசாவுக்கு விண்ணப்பிக்கும் நாளும் வந்து சேர்ந்தது. இந்த முடிவுக்கு வருவதற்கு முன்பு அவன் பல இரவுகள் உறங்காமல் பரிதவித்தான். பிறர் கண்ணில் படாமல் ஒளிந்து திரிந்தான். குல்பிசான் மாளிகையில் வெறும் நிழல்களே ஆடியசைந்தன. அறைகள் அடைக்கப்பட்டிருந்தன. படுதாக்கள் காற்றில் படபடத்தன. உள்ளே படுக்கையறையிலிருந்து கிழவர் நவாப் சாஹப்பின் இருமல் ஒலித்தது. அம்மா பேகம் பின்பக்கத்து கூடத்தில் மனை மீது அமர்ந்து ஜபித்துக் கொண்டிருந்தாள். பிறகு பிரார்த்தனை. ஆண்டவரே, கம்மனுக்கு வேலை கிடைக்க வேண்டும். கம்மனுக்கு உதவி புரியேன். பாராபங்கி கல்லூரி வேலை முடிவடைந்து விட்டது. கம்மன் கமால் தனக்குள் சொல்லிக் கொண்டான். நீ ஒரு கோழை, இழிந்தவன். உன் பழைய நேஷனலிஸ்ட் ட்ரைனிங் எங்கே போயிற்று? தலையர் சரியாகத்தான் சொன்னாள். புல்சுதுக்கு ஏர் உழு. சீ, வெட்கம். சந்தர்ப்பவாதி நீ. நாணயமில்லாதவன். பலவீனமான நம்பிக்கை கொண்டவன் நீ. அலிகர் யூனிவர்சிட்டியில் வேலை கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருந்தது. அதற்கும் இடமில்லை. அவனுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு இங்கு இல்லை. இந்த நிலையிலும் கமால் தீர்மானித்திருந்தான். பட்டினி கிடந்து செத்தாலும் சரி, தாயகத்தை விட்டு செல்லும் பேச்சே கிடையாது. இந்த தருணத்தில்தான் ஒரு நாள் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. குல்பிசான் மாளிகை சர் ஜஹீர் ரசாவின் பெயரில் பதிவாகியிருந்தது. அவருடைய ஒரே பிள்ளை ஆமீர் ரசா பாகிஸ்தானியாகிவிட்டான். குல்பிசான் கைவிடப்பட்ட சொத்தாக தீர்ப்பளிக்கப்பட்டது. மறுநாள் காலை தூங்கி எழுந்ததும் கமால் தான் அகதியாக லக்னோவில் இருப்பதை உணர்ந்தான். மூன்றாம் நாள் போலீஸ் அதிகாரிகள் மாளிகையை பூட்டி சீல் வைக்க வந்து சேர்ந்தார்கள். நான்காம் நாள் கமால் ரசா தம் முதிய பெற்றோர்களுடன் ட்ரெயினில் புறப்பட்டான்.
ஐந்தாம் நாள் ட்ரெயின் டில்லி வந்தது. ஆறாம் நாள் இந்திய எல்லையை கடந்தது ரயில். ஏழாம் நாள் கமால் ரசா கராச்சியில் பாகிஸ்தானில் இருந்தான். அக்னி நதி தொடரும்.